Open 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 mutton biryani.
wow, என்ன வடிவு டப்பி நண்டு. இதுலேயும் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே சந்தையில் போயிட்டு வேண்டிய சுட சுட இருக்குது. தான் இருக்கும் பிரியாணி, இந்தியன் பிரியாணி.
ம்
ஷாப்பிங் பண்ண வேண்டியெல்லாம் இருக்குது. வந்து கேஷ் பொக்கே பண்ணுறது, அதுக்குரிய வேலை திட்டங்கள், மற்றது வந்து அக்கா எல்லாம் வந்து என்ன சொல்கிற பெரிய ஒரு லிஸ்ட்டே போட்டிருந்தாங்க.
புதுசாக ஒரு கடை திறந்திருக்குது கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில். வட்ட கொட்டில் பாருங்க, எவ்வளோ உயரம் ரோட்டை எங்கே இருக்குது. வேலிக்கு மேலே நிற்கிறோம். லைட்டெல்லாம் போட்டிருக்கு, வட்ட கொட்டில் போட்டு கீழே பலகை உடைஞ்சி சின்ன சின்ன பலகை இது இருக்க பாருங்க, சுவிட்ச் எல்லாம் வச்சிருக்கு. இங்கே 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 இங்கே
நைட் டைம் நல்லா இருக்கு, இப்போ தேவைப்படாது.
நைட்டு பல்பு. பெரிய ஒரு மரம் தான் நட்டுருக்கணும் கீழே இருந்தேன்னு. ஆ மழையாண்டா தண்ணி எவ்வளோ மேலே ஓட்டை இருக்கு. மழை இல்லாட்டியும் இல்லை. பெரிய மரம் அப்படியே நட்டுருக்கு. இல்லாட்டி நின்ற மரத்தை அப்படியே வெட்டி
நல்லா இருக்கு.
ரைட், நாங்கள் சாப்பிட போகிறோம். கொஞ்சம் புத்தகாயில் அவங்க எதிர்பார்த்துக்குவாங்க, ஏன்னா கீழே எல்லாம் இருக்குது, மேலே ஏறுவாங்கன்னு எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. ஓகே, நாங்கள் இப்போ கீழே போக போகிறோம். மெண்டல் இதில் கொஞ்சம் வெக்கையாக இருக்குன்னு காற்று அடிக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் வெக்கையாக இருக்கு.
வித்தியாசமான இடம்னாக்கா மேலே ஏறி வந்து நான் பார்க்க நல்லா இருக்குது.
ஏறி பார்த்தாங்க.
ஆனால்
ஆனால் அதை விட இந்த தெய்வம் கொஞ்சம் உயரம் செட் ஆகலை. நாங்கள்
ரெண்டு அதுதான் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்போ ஃப்ரீடம் அதோடைய சாப்பிடணுன்றதுக்காக
அதனால் இப்போ நாங்கள் கீழே போய்
சரியான பசியில் இருக்க இன்னும் சாப்பாடு வேறு இல்லை. என்ன செய்யுது?
சாப்பாடு வேறு இல்லை.
ம் கொஞ்சம் அப்படிதான் தெரியாது.
கோழியால் நல்லா மேய்ஞ்சிருக்கு.
ஒரு நாட்டு ஸ்பெஷல் ஃபுட்டுகள் இல்லை. அப்போ கொஞ்சம் வெயிட்டிங்லாம் இருக்கணும்.
அதில் எழுதியிருக்கு China rice, China special, Indian Malaysian, ஒன்றும் இலங்கைண்ட இல்லை.
ஸ்பெஷலாக Malaysian, Indian
ஆனால் தெரிறது இல்லை, இலங்கை மாதிரி தான் இருக்கு.
அதுதான் சாப்பிட்டு ஸ்ரீலங்கன்லாம் நாங்கள் இருக்கிறோம்.
இலங்கைன்ற எழுத இல்லையே, ஸ்ரீலங்கன் ரைஸ்ன்னு எழுதி
அப்போ அதையும் எழுதான் ம் அது தேவையில்லை.
எழுத இல்லை. ஆனால் வெளிநாட்டு தான் எடுத்து எழுதியிருக்கு. வர்றது கஷ்டம்.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் உண்மைக்குமே இப்போ இந்த நாடு ஸ்பெஷல் தானோண்டு.
இந்த முத முதல் நாங்கள் இந்த கடைக்கு வந்து சாப்பிட்றோம்.
நாட்டுக்காரன் பார்த்தா கோய் பண்ணது வேலை சில வேலை நாங்கள் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி டேஸ்ட்
என்ன அவன் எழுதியிருக்கிற சைனா இது சில நேரம் அரிசி எழுதினா இந்தியாவிலேருந்து வந்தது, இது சைனாலேருந்து வந்தது, இறக்குமதி நாட்டை எழுதினா இந்த பேக்கில் இருக்கும் இல்லை சைனான்னு.
அப்படி. ம் அது சரி.
ஆ கடும் பசியில் என்ன கதைக்கிறேன்னு தெரியல.
ஓமோ
இனி தான் இன்னும் ஒரு ஆளை போய் சந்திக்கணும் சாப்பிட்டுட்டு.
அதனால தான் சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகாதான் என்ன சொல்றது சார் கதைக்கலாம்.
அது இதில் தான் இந்த காமன்ஸ் அதில் ஒரு ஒரு ஆளை சந்திக்க போகிறோம். ஒரு வயதான அம்மா குடும்பம். உதயராஜன் அண்ணா உதய கோல் பண்ணி கொண்டிருக்கிறார்.
அவற்றை உதவி திட்டம் தான் இன்றைய தினம் செய்ய போகிறோம்.
ரைட், அந்த அக்கா தான் எடுக்கிறாங்க.
என்ன
ஒரு கோல் பண்ணுவோம். சுவாசினி அக்கா.
வாசினி அக்கா.
ஹலோ அக்கா, ஹலோ அக்கா, ஹலோ. ஓம் ஓம். ஓ சுபாஷினி அக்கா சொல்லுங்கள். உங்களை அப்படியே தெரியுது வீடியோவில் எனக்கு இங்கே இல்லை, என்ன ஆடியோ.
இது
ஓ ஓ நான் அக்கா இப்போ தான் அந்த தங்காவெல்லாம் சந்தித்து லப்பெல்லாம் கொடுத்து முடிஞ்சு வந்து கிளிநொச்சி கடையில் நிற்கிறேன். அதுவும் வீடியோ ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கு. நைட்டுக்கு அந்த வீடியோ வரும்.
ம்.
அப்புறம் நைட்டுக்கு ஒரு எடுக்கிறேன் உங்களை. சரி சரியா, சரி சரி. நான் நைட்டுக்கு உங்களை எடுக்கிறேன் கோல் திருப்பி. ம் சரி, ஓகே. நன்றி, பாய் பாய் பாய். அக்கா எடுக்கிறா ஞாபகம் ஊட்டி அவங்கள்ட்ட உதவியை தான்
இந்த அக்கா நம்பர் நீங்க எனக்கு தெரியல. வாண்டிலாம் நான் வச்சுருக்கோம். அப்போ தான் எனக்கு ஏதாச்சும் என்ன சொன்னால் நான் இப்போ ஒரு ஆக்களுக்கு இந்த ஹெல்ப் செய்ய மாட்டேன், டக்குன்னு அவங்களுக்கு அடித்தா ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் சில பேர் தர மாட்டேங்க. சரி ஆ மற்ற
நான் தருவேன். பாருங்க டைம் அவன் உதவி நாங்கள் செய்துட்டு வந்துட்டோம். நேரம் காட்டும் இல்லை ரெண்டரை. ம் ரெண்டரை ஓகேங்க காட்டுறேன்.
அப்படியே கொண்டு போச்சு ஏன் காட்டுறீங்க அந்த சுவிஸ் அக்கா மஞ்சு அக்கா தான் அந்த போச்சு. ஏன்னா அப்போ தான் சந்தோஷம் அடைவா.
சுவிஸ் சுவிஸ் பாருங்க, Swiss military, Swiss military watch. இது மண் பஞ்சு வண்டி, பஞ்சு வண்டி, பஞ்சு அக்கா.
ஆ பஞ்சு வண்டி சந்தோஷப்படுவா. அப்போ சுபாஷ் வந்து கவலைப்பட்டதல்லோ.
கட்டையில் கட்டையில் எனக்கு கவலைப்பட்டு அதான் இன்றைக்கு ரெண்டு மூணு வீடியோவில் காட்டிட்டேன். பாருங்க டைமை பாருங்க.
அதான் சரி, இங்கே பாரு இங்கே பாரு.
இப்போ ரெண்டரை ஆச்சுது. சாப்பிட வந்திருக்கிறோம். இன்னும் சாப்பாடு வரையில. யாரும் சைனா சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நாங்கள் இந்தியன் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம். நான் வீட்டில் பிள்ளையா எங்கள் ஸ்ரீலங்கா சாப்பாடு தான் சாப்பிட்றோம் நாங்கள்.
கதை கந்த இருக்க போதும்.
ஒரே
அதான் சொல்றேன்.
ஒரே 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 ஸ்ரீலங்கா சாப்பாடு, புட்டு, இடியப்பம், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறமே இல்லை. எல்லாம் பழைய மாடல் சாப்பாடுங்க. அம்மம்மா காலத்து சாப்பாட்டை தான் செய்து தர்றாங்க.
ஓ ரெண்டே கடைக்கு
இப்போ சரி கடைக்கு வந்தாச்சு, சைனா சாப்பாடு சாப்பிடுவோம்னு சைனா சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல அது சைனாலேருந்து வந்த அரிசியில் செய்கிற சா
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரிய போகுது. ம்
என்ன செய்ய சொல்லுவாங்க, பசி வந்தால் பத்தும் பறந்துடும் என்று. என்ன என்ன சொல்லுங்க பத்தும் என்றா?
ஓ என்ன தெரியும்.
வெக்கம், பெருமை, எருமை, என்ன ஆ எல்லாம் இப்போ பசியில் நிற்கிறபடியால் இப்படி தான் கதைப்போம்.
எருமை. ஆ எருமை. ம் ஓ அப்ப சாப்பாட்டுக்காக காத்திருப்போம்.
அந்த வடிவேல்ட படத்தில் கோல் ஒன்று வரும், ஹலோ யார் பேசுகிறதுன்னுட்டு அண்ணா ஆ சொல்லி விடுறேன்ட்டு வச்சுட்டு போயிடுவார்.
இதுக்கு
அப்புறம் ஒரு ஆள் வந்து எடுப்பார். அப்படின்னு இப்போ ரெண்டாவது ஆள் வந்து இன்னும் ஆர்டர் கேட்டு போயிட்டார்.
அவங்க தங்க தான் இருக்கு.
இது
பாப்போம், வெயிட்டிங் பண்ண.
கடைசி கடைசியாக வடிவேல் கேட்பார், ஆறா இந்த போனை ஆன்சர் பண்ணவன்னா எல்லாரும் கையெழுத்துங்க. அப்போ ஒருத்தன் கூட எனக்கு சொல்லலையே. ம் நல்லா இருக்கு. இந்த வே ரோட்டு கரையோடைய இந்த இடத்தையும் அப்படியே ஹோட்டல் ஆக்கிட்டோம். இப்போ பாருங்க மேலே கிடுகு. நாங்களும் இப்போ எங்களோட வீட்டில் ஒரு கொஞ்ச நாள் இப்படி ஒரு ஹோட்டல் ஒன்று போடுவோம். ஹோட்டல் ஹோட்டல் இந்த ஓலையால் கொட்டில் ஒன்று கொஞ்சம் அகல கொட்டிலாக போட்டோம் என்றால்
நல்ல குளிர்மையா இருக்கும்.
இந்த பூ சாடியில் கொஞ்சம் தொங்க விட்டு இப்படி டேபிளை வச்சா நல்லா இருக்கும். வீட்டில் ஒன்று செய்வோம் என்ன?
ஓ வாவ், பிரியாணி மிதட்டி நல்லா இருக்குது.
இந்தியன் பிரியாணி.
பிரியாணி பிரியாணின்ற கட்டம் பார்த்தீங்களா, அப்படித்தான் வந்துருக்குது.
ம்
வந்து அங்கால தூக்கி வைங்க.
முதல்ல சாப்பிடுவோம், அப்புறம் ரைஸ் சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, Indian biryani super. Open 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 mutton biryani.
wow, என்ன வடிவு,
ஆனால் இது நத்தம் ரெண்டு பேர் தான் காணும்.
சூப்பரா இருக்கு.
இது என்ன ஒன்று சொல்லுவோம், ரெண்டு பேருக்கு தான் காணும்.
அதான்
போட்டு சாப்பிடு, ரைஸ் வரட்டும்.
அதான் டப்பா வந்திருக்கு. இல்லை வரட்டும். நீங்க நீங்க சாப்பிடுங்க, முட்டையெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
ஆர்டர் பண்ண கம்மியா வடிவையா இருக்கு.
நீங்கள் ஒன்றை சாப்பிடுங்க, நாங்கள் ஒன்றை சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிடுங்க.
ரைட்டா? இப்போ நாங்கள் கொஞ்சம் டேஸ்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாருங்க,
வித்தியாசமாக செய்திருக்கு.
பிளாங்க்ஸ்
சுடுது.
சுடுது.
அப்படித்தான் இருக்கு.
ம்
எனக்கு சிக்கனை விட
ஓவனோ
மட்டன் பிடிக்குமா?
மட்டன் தான் கொஞ்சம்.
அதான் ஏன்னா மட்டன்ல வந்து அந்த பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட் ஒன்று வருமே, நல்ல வாசனையோட.
கரண்டி தான் சின்ன கரண்டி. அந்த கரண்டி எடுத்தாங்க இருக்கா? ரைட். நல்ல கஜு குழம்பு. ம்
பிளம்ஸ் எனக்கு ஒரு கொஞ்சம் தானே, ஏன்னா போதும் போதும் போதும்.
நல்ல சூடு. ரைட்.
முட்டையும்
முட்டை நீங்கள் சாப்பிடுங்க.
ம் ஏ என்ன சாப்பிடுங்க.
முட்டை நான் சாப்பிடுவேன்.
நான் பார்த்தேன்
ஓ சூப்பர்.
கட்சி மாறிட்டு தான்.
ரைட். இந்த மூடி வெப்பம்.
இந்தியன் பிரியாணி இல்லை இது?
ம்
ம் நல்லா இருக்கு. அதில் நமக்கு ஒன்று ஒன்றா நான் சிக்கன் பிரியாணி செய்வேன், அந்த கலந்த மட்டும்.
ம்
அப்போ நான் பிளம்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன் மேலால். நானும் கூடுதலாக வடிவுக்கும் போட்டிருந்தேன்.
ம்
அது நேரம் கடிச்சு சாப்பிட நல்லா இருந்தது. அப்போ கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, பிரியாணிக்கு வந்து பிளம்ஸ் போடுற முதல் ஆள் நான் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம் இப்போ இங்கே போட்டிருக்கோம்.
அப்போ இங்கே போட்டிருக்கணும் அது இந்தியன் பிரியாணின்ட்டு.
ம்
இப்போ எந்த வகையில் நியாயம்? இப்போ பாருங்க,
நல்லா இருக்கும். ம் Right. Sea food China China
rice, sea food rice, China rice என்ன
China sea food rice. ம் போட்டு சாப்பிடுங்க.
இதுதான்.
சுட சுட இருக்குதான். ம்
அன்னைக்கு அந்த கடையில் ஆக லேட் பண்ணிட்டாங்க. இது ஓரளவு பரவாயில்ல.
ஆ
ம் இப்போ கொஞ்சம் லேட் பண்ணல, தந்துட்டீங்க.
போட்டு சாப்பிடுங்க. இதுக்கு வந்து குழம்பு எது?
இல்லை.
இந்த குழம்பு ஒன்று வேணா போனாங்க.
உங்களுக்கு வேணும். சரி,
சுவேசன் ரைஸு அது நீ தமிழப்பா.
குழம்பு நல்லா இருக்குது குழம்பு. ம்
இது வந்து சைனீஸ் ரைஸ் என்ன?
ஓ, இப்போ இந்தியன் சாப்பிட்றோம்.
சைனீஸ் சீ ஃபுட் ரைஸ்.
அதான் சரி.
ம் நல்லா இருக்கு. பரவாயில்ல, ஒரு ஒரு விதமான டேஸ்ட்டாக தான் இருக்குங்க.
ம்
பிரியாணி, இந்தியன் பிரியாணி ஒரு டேஸ்ட், இது ஒரு டேஸ்ட். ஸோ எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்
நாங்கள் ஆர்டர் பண்ணோம் என்ன சாப்பாடெல்லாம் போட்டாச்சு, பார்த்தாச்சு. அதுமாதிரி மில்க் ஷேக் வந்து எனக்கு, நீங்கள் வந்து கொக்கோ கோலா ஆர்டர் பண்ணிருக்கீங்க.
ம்
நான் இப்போ நீங்கள் ரொம்ப சாப்பிட போகிறீங்க, உடம்பு சமைக்க சமைக்க சாப்பிட போகிறீங்க.
ம் எவ்வளோ? ம்
ஓகே என்ன?
ஓகே, எவ்வளோ வந்தால் யாரும் சாப்பிடணும், சாப்பிடுங்க நீங்கள்.
ம் இப்போ சாப்பிட்டுட்டு நீ போகணும். ம்
ட்ரெயின் வருது மாங்குளம். மாங்குளம் சந்தையில இருந்து நல்லாவே போகிற பாதையில் கடக் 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 பாய் பாய் பாய். இருந்து சோகத்தில் போகிறான் கடைசியா.
ம்
ரைட், அவன் பட்டு நறுக்கிறதா மத்திரான் போவான். இந்தா நிற்கிது அதில்.
பாருங்க, இதில் வந்து நல்ல பெரிய நண்டு இருக்குது. நல்ல தசோட பாருங்க, நல்ல வெயிட்டிங்க சொல்கிற நீலக்கால் நண்டுண்டு. இப்போ வந்து மூன்று வகையான நண்டு இருக்குது. இப்போ இதில் வந்து பெரிய நண்டு, அப்புறமா இங்கால பாருங்க சின்ன நண்டு. இதுதான் வந்து இதுலேயே வித்தியாசமே இருக்குது. பட் நான் தொடவே ஃபஸ்ட்டு பயந்துட்டேன். வந்து டப்பி நண்டு இதுலேயும் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே சந்தையில் போயிட்டு வேண்டி அங்கே கடற்கரையில் வேணாடி பாருங்கள், அந்த சினை எல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மூன்று வகையான நண்டு பார்த்தீங்களா?
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மல்லாவில தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஆறாம் தேதி பெரிய ஒரு சர்ப்ரைஸ், அதாவது எங்களோட ஜொலி பிளாக்கால் வந்து பெரிய ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அந்த சர்ப்ரைஸ் வந்து பர்த்டே சர்ப்ரைஸ் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனியில் இருக்கிறான ஒரு அக்கா, அவங்களோட அப்பாவுக்கு தான் உண்மைக்குமே வந்து ஒரு இவ்வளவு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க அந்த அக்கா. இதை வந்து ஒரு உண்மையான ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்துகிற தருணமாக தான் இந்த சர்ப்ரைஸ் கூட இருக்க போகுது. அப்போ இன்றைக்கு வந்து என்ன காணொலியில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்னு சொன்னால், அதாவது வந்து அதுக்குரிய எங்களுக்கான வேலை திட்டங்கள் எவ்வளவோ இருக்குமென்றதை சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இப்போ காலையில் வந்து ஒன்பது மணி பேங்க் திறந்தோடனே நாங்கள் முதலாவதாக வந்துட்டோம். ஏன்னு சொன்னால் அக்கா வந்து காசு பொக்கே எல்லாம் அவங்களோட அப்பாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ண சொன்னுவாங்க. அப்போ இப்போவே வந்து நான் ஏடிஎம்ல என் காசை எடுத்துட்டு சுவாசனை தங்கச்சி வந்து சுயானா இப்போ ஏடிஎம்ல வந்து காசு மாற்றேன்னு சொல்லி போயிட்டாங்க. அப்போ முதலா முதற்கட்டமாக வந்து இந்த வேலை திட்டம் பேங்குக்கு முன்னாண்டு காசு எடுத்து அப்புறமா வந்து அதை மாற்றி, ஏன்னு சொன்னால் ஆயிரம் ஆயிரம் தாள் வந்து நிறைய தேவை, அதை மாற்றிட்டு அப்புறமா வந்து இன்னும் நிறைய ஷாப்பிங் பண்ண வேண்டியெல்லாம் இருக்குது. வந்து காசு பொக்கே பண்ணுறதுக்கு அதுக்குரிய வேலை திட்டங்கள், மற்றது வந்து அக்கா எல்லாம் வந்து என்ன சொல்கிற பெரிய ஒரு லிஸ்ட்டே போட்டிருந்தாங்க அந்த சர்ப்ரைஸ் பண்ணக்கூடியது. அப்போ அந்த மாதிரி வேலை திட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அப்போ அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக பார்க்க வேணும். ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி இப்போ பாருங்க, பார்த்தாங்க அந்த பாருங்க காசு கட்டெல்லாம் வந்து கொண்டிருக்கிற ஐடிஎம்லேருந்து. இப்போ நாங்கள் எங்கள் சர்ப்ரைஸ் சொன்னால் ஒரு குழுவாக வச்சிருப்போம். வேலை திட்டங்கள் பாருங்க, வேலை திட்டங்கள் பக்காவான இருக்குது. அவன் வந்து வந்து அங்கேருந்து எண்ணி கொண்டு வாரான். ஓகே, இப்போ நாங்கள் காசு வேறு மாற்றிட்டோம். இதில் எவ்வளோ அமௌண்ட் எல்லாம் சொல்ல மாட்டோம். ஏன்னு சொன்னால் சர்ப்ரைஸ் நாடி அதெல்லாம் நீங்கள் பொறுத்திருந்து காணொலியில் பாருங்க. ஓகே, இப்போ பேங்க் அது முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக வந்து பேக்கரிக்கு முன்னால் நிற்கிறோம். வந்து கேக் கடைக்கு முன்னால் என்ன சொன்னால் எங்களுக்கு தேவையான கேக்கை வந்து முதலே ஆர்டர் பண்ணி என்ன டிசைன்லன்னு சொல்லத்தானே வேணும். அப்போ அடுத்த கட்டமாக ரெண்டாவது வேலை திட்டம் கேக் கடையை போட்டோம். இதில் வந்து கேக்கில் சாம்பிள் எல்லாமே இருக்குது. இதில் நாங்கள் வந்து விரும்பின டிசைனை ஆர்டர் பண்ணி போட்டு அப்புறமா வந்து எங்களுக்கு தேவையான பேர் விவரங்கள் எல்லாம் கொடுப்போம். ஆக குறைஞ்ச விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்ச விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடிய விலையாக பாருங்க பதினெண்டாயிரம் வரையும் இருக்குது. அது என்னென்னு சொன்னால் இப்போ என்ன சொல்கிற கீ பர்த்டே, மற்றது வந்து ரிசப்ஷன் அந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷனுக்கும் விலை கூடான கேக் இருக்குது. நாங்கள் வந்து பர்த்டே சர்ப்ரைஸ் தானே. ஸோ ஒரு ஓரளவான விலையில தான் இப்போ ஆர்டர் பண்ண போகிறோம். பேக்கரி அளவிலும் பார்த்துட்டு வந்து இப்போ பாருங்க பொலித்தீன் எல்லாம் வேண்டியாச்சு இந்த காசு பொக்கே பண்ணுறதுக்காக. இப்போ நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிற பாக்ஸ் முடிச்சாச்சு. ஒரு புத்தக சாலைக்குள்ள நிற்கிறோம். ஓகே, பார்ப்போம். வெயிலுமா இருக்குது. நான் பார்த்தீங்களா, நாங்கள் ரிலாக்ஸ் பண்ண மாதிரி ஐஸ்கிரீம் குடிக்கிற மாதிரியே இருக்குது. பட் ஆனால் இப்போ ஐஸ்கிரீம் குடிக்கல. அதில் நிறைய வேலை திட்டம் இருக்குது. புட் சிட்டி போகணும், பழக்கடைக்கு போகணும், அப்புறம் நிறைய வேலைகள் இருக்குது.
அரிசி வகைகள், பழங்கள் எல்லாம் வாங்கியிருக்கிறேன். சரியா காணுமா?
ஓ, மற்றது அந்த மாப்பட்டி கேட்டுனீங்களோ?
அப்படி இல்லை. உள்ளி காட்டுங்க.
இங்கே நல்ல உள்ளியா இருக்கு உள்ளி.
இது சைனாண்ட்.
அப்படியா? ஷாப்பிங்.